வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். செந்தில் பாலாஜியின் வழக்கு முட்டுக்கட்டை போட்ட ED, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை கைது நடவடிக்கைக்கு எதிராகவும் ஜாமீன் வழங்க கோரியும் தொடரப்பட்ட மனு மீதான விசாரணை மே 15ஆம் தேதி உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. இன்று அதாவது வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது அமலாக்கத்துறை சார்பில் வழக்கை ஒத்தி வைத்த வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அதற்கு செந்தில் பாலாஜியின் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். எனினும் அதனை புறந்தள்ளிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் செந்தில் பாலாஜியின் மனு மீதான விசாரணையை ஒத்திவைத்ததோடு அடுத்த முறை நிச்சயம் விசாரணை நடைபெறும் என நீதிபதிகள் உறுதிபட தெரிவித்துள்ளனர். மேலும் முன்னதாக செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற காவல் 34வது முறையாக நீடிக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. இதனால் மிகுந்த ஒரு அதிர்ச்சியிலும் மிகுந்த ஒரு சோகத்திலும் செந்தில் பாலாஜி தரப்பினர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்களாம். மே 15ஆம் தேதியாவது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்குமா என்ற மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பிலும் ஒரு பக்கமும், அடுத்து இந்த ஒரு வழக்கு தொடர்ந்து கொண்டே போயிருக்குமா என்றும் ஒரு பக்கம் சிக்கலில் இருக்கிறார்களாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கில் என்ன விடிவு காலம் வருகிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.